வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கலாம். அதாவது 26-4-2017 அன்றைய ராசி பலன்கள். முதலாவதாக மேசராசி நண்பர்களுக்குடைய ராசி பலன்களை பார்க்கலாம். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும் நாள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். கொடுத்த பாக்கிகள் வசூலாகும். பயணத்தால் எதிர்பார்த்த பலன் கிட்டும். ரிஷபராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டில் ஆர்வம் கூடும் நாள். திட்டமிட்ட வேலையொன்றை சோம்பல் காரணமாக நாளை செய்யலாம் என விட்டுவிடுவீர்கள். உருமாற்றம் செய்யும் எண்ணம் உருவாகும். மிதுன ராசி நேயர்களே, வளர்ச்சி கூடும் நாள். வருங்கால நலன் கருதி எடுத்த புது முயற்சிகள் அனுகூலம் தரும். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளால் பொருள் வரவை பெருக்கிக் கொள்வீர்கள். தன வரவுகள் தாராளமாக வந்து சேரும். கடகராசி நேயர்களே, நினைத்தது நிறைவேறும் நாள். தொழிலில் ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகுவர். பிறருக்காக பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரும். வீடு கட்டும் முயற்சி வெற்றி தரும். சிம்மராசி நேயர்களே, எடுத்த செயலில் வெற்றி கிடைக்கும் நாள். அதிரடியான முடிவுகளை எடுத்து அருகில் இருப்பவர்களை அசர வைப்பீர்கள். குடும்ப ஒற்றுமைக்கு குந்தகம் இழைத்தவர்கள் விலகுவர். கன்னிராசி நேயர்களே, திட்டிய தீட்டங்கள் திசை மாறி செல்லும் நாள். அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. ஒரு வழியில் சிக்கனமாக இருந்தாலும் மற்றொரு வழியில் செலவுகள் ஏற்படலாம். துலாம் ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் சம்பள உயர்வு பற்றிய தகவல் கிடைக்கும் நாள். உயர் பதவிகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். திருமண பேச்சுக்களால் நல்ல முடிவிற்கு வரும். வழக்குகள் சாதகமாக முடியும். விருச்சிக ராசி நண்பர்களே, மனித தெய்வ வழிபாடுகளால் மகத்துவம் காண வேண்டிய நாள். வருமானம் திருப்தி தரும். தொழில் வளர்ச்சிக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் நாள். எதிர்கால நலன் கருதி புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, நன்மைகள் நடைபெறும் நாள். வீடு இடம் வாங்கும் எண்ணம் உருவாகும். கல்யாண கனவுகள் நனவாகலாம். பணவரவுகள் தாராளமாக வந்து சேரும். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். மகர ராசி நேயர்களே, சுப செய்திகள் வந்து சேரும் நாள். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். வீடு வாகன வகையில் பராமரிப்பு செலவுகளை மேற்கொள்வீர்கள். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் ஒத்துழைப்பர். கும்பராசி நேயர்களே, வியாபார விரோதம் விலகும் நாள். உடன்பிறப்புகள் உதவிக்கரம் நீட்டுவர். நேற்றைய பிரச்சனை ஒன்று இந்த நல்ல முடிவிற்கு வரும். வாங்கல் கொடுக்கல்களை ஒழுங்கு செய்து கொள்ள முன்வருவீர்கள். மீனராசி நேயர்களே, வாழ்க்கை தரம் உயர வழிவகை செய்து கொள்ளும் நாள். பொருளாதார நிலை உயரும். ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் பணிபுரிவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி மகிழ்வீர்கள். இதேபோல் தினமும் உங்களுடைய ராசி பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாண்டா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.